அப்போது தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஒருவருடைய ஆசீர்வாதத்துடன் அவருக்கு சொந்தமான தங்குமிடத்தில் தங்கியிருந்து திட்டமிட்டு இதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது எந்த தரப்பால் அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது, என்ன காரணத்தினால் அந்த அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது என்று. ஈழத்தமிழர்களுடைய அரசியல் அபிலாஷைகளுக்காக தன்னுடைய வாழ்நாள் பூராக உழைத்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். ஜெனீவாவிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை அறுபதாவது கூட்டத்தொடர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது தொடர்பிலே இலங்கை தொடர்பான விவ விவகாரங்கள் பேசுபொருளாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளர் அவர்கள் இலங்கை தொடர்பிலே சமர்ப்பித்துள்ள தன்னுடைய அறிக்கையிலே இலங்கையில் கடந்த காலங்களிலே இடம்பெற்ற விவகாரங்கள் தொடர்பிலே இலங்கை அரச தரப்பு மற்றது புலிகள் ஆகிய இரண்டு தரப்பினரும் விசாரிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தினை முன்வைத்திருக்கின்ற சூழலிலும் அவற்றை எங்களுடைய மக்களின் மத்தியிலே பேசுபொருளாக இருப்பதை தவிர்ப்பதற்காகவும் தற்போதைய அரசாங்கம் கடந்த காலங்களிலே இடம்பெற்ற சமூக விரோத சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பிலே விசாரித்து நீதி வழங்கப்படும் என்று தொடர்ச்சியாக சொல்லி வருகின்ற சூழலிலே அவற்றை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை ஈபிடிபியை அரசியல் அரங்கிலிருந்து முழுமையாக அகற்றிவிட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற தரப்புகளும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு எதிரான செயற்பாடுகளில் குறிப்பாக எமக்கு எதிராக கடந்த காலங்களிலே சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்களை அடிப்படையாக கொண்டு அவற்றை தூசு தட்டி அவற்றை பேசுபொருளாக்குகின்ற ஒரு சூழலையும், அதேபோன்று கடந்த காலங்களிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியிலிருந்து செயற்பட்டு நமது கட்சியோடு இணைந்து செயற்பட்டு பின்னர் அவர்களுடைய கட்சி விரோத செயற்பாடுகளால் சமூக விரோத செயற்பாடுகளில் அவர்கள் ஈடுபட்டார்கள், கட்சியின் பெயரை தவறான தங்களுடைய குறுகிய நலன்களுக்கு பயன்படுத்தினார்கள் போன்ற காரணங்களினால் கட்சியிலிருந்து அகற்றப்பட்டவர்களை பயன்படுத்தியும் எமக்கு எதிரான எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு எதிரான விஷமச் செயற்பாடுகளில் அண்மை காலமாக சில தரப்புகள் ஈடுபட்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
எங்களை பொறுத்தவரையிலே, ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலே ஒரு நியாயமான அடிப்படையில் செயற்படுகின்ற கட்சி என்ற அடிப்படையிலும் ஈழத்தமிழர்களுடைய அரசியல் அபிலாஷைகளுக்காக தன்னுடைய வாழ்நாள் பூராக உழைத்து கொண்டிருக்கின்ற, தான் எதிர்கொள்கின்ற சவால்களை எல்லாம் நெஞ்சுரங்கொண்டு எதிர்கொண்டு வெற்றி கொள்ளுகின்ற ஒரு ஆற்றல் மிகு தலைமையாக இருக்கக்கூடிய தோழர் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய தலைமையிலான ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இவ்வாறான சமூக ஊடகங்களிலே வெளிப்படுத்தப்படுகின்ற பரபரப்புகளை கொண்டு நான் பெரிதாக அலட்டிக்கொள்ளவில்லை. இருந்தாலும் சில விடயங்களை எங்களுடைய மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு ஒரு பொறுப்புள்ள கட்சி என்ற வகையிலே இருக்கின்றது என்று கருதுகின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த ஊடக மையத்திலே நேற்றைய தினம் ஒரு ஊடக சந்திப்பு நடத்தப்பட்டிருந்தது. அந்த சந்திப்பிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியிலே கடந்த காலங்களில் செயற்பட்டதாக கூறிக்கொள்கின்ற சதா என்கின்ற பொன்னையன் பொன்னையா சதா என்கின்ற பொன்னையா அப்பாண்டமான குற்றச்சாட்டுக்களை சுமத்தியிருந்தார். அவர் ஊடகங்கள் முன்னால் வந்து ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கும் அதனுடைய தலைமைக்கும் அவதூறு பேசுவது இது ஒன்று முதற் தடவை அல்ல. சில வருடங்களுக்கு முன்னர் அப்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஒருவருடைய ஆசீர்வாதத்துடன் அவருக்கு சொந்தமான தங்குமிடத்தில் தங்கியிருந்து திட்டமிட்டு ஊடகங்களுக்கு கருத்துக்களை வீசியிருந்தார், தெரிவித்திருந்தார். அதே போன்று அதன் பின்னரும் சில தடவைகள் அந்தந்த காலப்பகுதியிலே ப பயன்படுத்த விரும்புகின்ற தரப்புகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கி ஊடக சந்திப்புகளை நடத்தி நமக்கு எதிராக சேறு பூசி இருந்தார். அந்த அடிப்படையிலே நேற்றும் அவரை ஒரு சில தரப்புகள் பயன்படுத்தி இருக்கின்றன. ஆனால் நேற்றைய தினம் அவர் தெரிவித்த கருத்துக்கள் அப்பட்டமான உண்மைக்கு புறம்பானவை என்பதை அந்த அவருடைய செவியை தெளிவாக கேட்கின்றவர்களுக்கே புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார், தேவா மாதா தேவா என்று ஒரு பயணிகள் சேவை கோஆபரேட்டிவினால் நடத்தப்படுவதாக. அது அப்பட்டமான பொய். அது இந்தியா இராணுவத்திடம், இந்திய கடற்தொழிலாளர்களிடமிருந்து பறித்தெடுக்கப்பட்டதாக சொல்லியிருந்தார். அது அப்பட்டமான பொய்.
அங்கே தேவா மாதா என்று எந்த ஒரு பயணிகள் கப்பலும் சேவையில் ஈடுபடுத்தப்படவில்லை. அங்கே சமுத்திர தேவா என்று ஒரு பயணிகள் சேவை கப்பல் இருக்கின்றது, படகு சேவை நடத்தப்படுகின்றது. அது எங்களுடைய செயலாளர் நாயகம் அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே அவருடைய முயற்சியினால் நீர்கொழும்பு பகுதியிலே கட்டப்பட்டு கொள்வனவு செய்யப்பட்டு இங்கே சேவையிலே ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றது. அதேபோன்று மண்டதீவு ப பகுதியிலே அந்த பகுதியிலே படுகொலைகள் தொடர்பான விடயம் பேசுபொருளாக இருக்கின்ற சூழலிலே அது தொடர்பிலே கருத்து தெரிவிக்கும் போது அந்த படுகொலைகள் நடைபெறுவதற்கு முன்னர் தானும் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் அங்கு சென்றதாகவும் தான் அவருக்கு ஒரு மொழிபெயர்ப்பாளராக சென்றதாகவும் சொல்லியிருந்தார். அங்கே மொழிபெயர்ப்பாளராக சென்றவர் இராணுவத்தினரோடு எங்களுடைய செயலாளர் நாயகம் கதைப்பதற்கான மொழிபெயர்ப்பாளராக சொன்ன சென்றவருக்கு அங்கு இருந்தவர்களை எங்களுடைய செயலாளர் நாயகம் கொல்லச் சொன்னாரா விடச் சொன்னாரா என்று கூட தெரியவில்லையா. மொழிபெயர்ப்பாளராக சென்றிருந்தால் இவர்தானே அதற்கான மொழிபெயர்ப்பை செய்திருக்க வேண்டும். இதிலிருந்து இது ஒரு அப்பட்டமான பொய் என்பதை அவரே வெளிப்படுத்துகின்றார். இது எவ்வாறாக இருப்பினும் அவர் ஒரு வாக்குமூலத்தை அளித்திருக்கின்றார். இது தொடர்பிலே எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அவசர கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். அதற்கான பிரதியொன்று பொலிஸ் மா அதிபருக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்கள் தொடர்பிலே உடனடியாக விசாரணை செய்து அங்கே என்ன நடந்தது என்ற விடயத்தை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்ற வலியுறுத்தல் அங்கே முன் முன்மொழியப்பட்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இவ்வாறு கடந்த காலங்களிலே எங்களோடு இணைந்து செயற்பட்டவர்கள் பயன்படுத்தப்படுகின்றார்கள் எமக்கு எதிராக என்பது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறத்திலே எமக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு எதிராக கடந்த காலங்களிலே சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்களை அந்தந்த காலச்சூழலிலே அந்தந்த காலத்திலே இருந்தவர்களின் தேவைக்கேற்ப சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்களையும் தூசு தட்டி அவற்றை பேசுபொருளாக்குகின்ற ஒரு சூழலும் உருவாகி இருக்கிறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவ அவ்வாறு பல விடயங்கள் பேசப்படுகின்றன. அவற்றிலே ஒரு விடயத்தை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அண்ணன் நிர்மலராஜன் அடிப்படையிலே நானும் ஒரு ஊடகவியலாளர், நீங்களும் ஊடகவியலாளர்கள் என்ற அடிப்படையிலே அண்ணன் நிர்மலராஜனுடைய கொலை தொடர்பிலே பார்ப்போமாக இருந்தால், ரெண்டாயிரம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அண்ணன் நிர்மலராஜன் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருந்தார். அதே மாதம் பத்தாம் தேதி வெளியாகிய சுடரொளி பத்திரிகையிலே அண்ணன் நிர்மலராஜனுக்கு எந்த தரப்பிலிருந்து அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டிருக்கின்றன, என்ன காரணத்திற்காக அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது என்பதெல்லாம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. புலிகள் பற்றி போலீஸ் தகவல், யாழ் வேட்பாளர்கள் கிளி என்ற தலைப்பிலே அக்டோபர் பத்தாம் தேதி ரெண்டாயிரம் ஆண்டு வெளியாகிய சுடரொளி பத்திரிகையிலே அண்ணன் நிர்மலராஜனோடு இணைந்து அந்த காலப்பகுதியிலே இந்த பகுதியிலே கடமையாற்றிய ஒரு மூத்த பத்திரிகையாளரால் விண்ணன் என்ற பெயரிலே எழுதப்பட்ட இந்த கட்டுரையிலே எந்த ஒரு இடத்திலும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கும் ஊடகவியலாளர் அண்ணன் நிர்மலராஜனுக்கும் முரண்பாடுகள் இருப்பதாகவோ ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினால் அண்ணன் நிர்மலராஜனுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவோ சொல்லப்படவில்லை. இதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது எந்த தரப்பால் அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது, என்ன காரணத்தினால் அந்த அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது என்று. இந்த செய்தி வெளியாகி ஒன்பது நாட்களின் பின்னர் தான் அவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறுதான் அனைத்து விடயங்களுமே பொய்யான சித்தரிப்புகளாக இருக்கின்றன. இவ்வாறு சுடரொளி பத்திரிகையிலே இந்த உண்மை தகவல்கள் வெளியாகி இருக்கின்ற சூழலிலே இப்போது அண்ணன் நிர்மலராஜனுடைய கொலை வழக்குகளை பயன்படுத்தி எங்களை சிக்க வைக்க, எங்களுக்கு அபகீர்த்தி ஏற்படுத்த முனைய திட்டமிட்டு செயற்படுகின்ற சிலர் கதை சொல்கிறார்களாம். இருட்டிலே சைக்கிள் ஓடி வந்தார்கள், ஏதோ விளக்கு பிடிச்சு பார்த்து கொண்டு மாதிரி இப்போ திரைக்கதை வசனம் எழுதப்படுகிறது. நான் அதை இன்னும் பார்க்கவில்லை அந்த ஆவணத்தை. இதுதான் உண்மை. எங்களுக்கு எதிராக திட்டமிடப்பட்ட முறையிலே பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதனை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றை மட்டும் சொல்லுகின்றோம், அண்ணன் நிர்மலராஜனுடைய கொலை விசாரிக்கப்பட வேண்டும், உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அதேவேளை கடந்த காலங்களிலே ஊடகவியலாளர் நிர்மலராஜன் மட்டும் கொலை செய்யப்படவில்லை, பல ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், பல புத்திஜீவிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், அரசியல்வாதிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒன்றை பார்ப்போமா என்றால், முன்னாள் மேயர் பொன் சிவபாலன் நாளை பதினோராம் தேதி என்று நினைக்கின்றேன், நாளை பதினோராம் தேதி தானே அவர் கொலை செய்யப்பட்டு பதினோரு இருபத்தி ஏழாவது ஆண்டு நினைவு தினம் நாளைக்கு. பொன் சிவபாலன் எவ்வாறு கொலை செய்யப்பட்டார்? அவருக்கு கிளைமோர் பொருத்துவதற்கு யாருடைய ஒத்தாசைகள் பயன்படுத்தப்பட்டன? யாருடைய ஒத்துழைப்போடு அந்த கொலை நடத்தப்பட்டது? அது தொடர்பிலே முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகள் எவ்வாறு மூடி மறைக்கப்பட்டன, இடைநிறுத்தப்பட்டன என்ற ஆவணங்கள் எல்லாம் ஈபிடிபியிடம் இருக்கிறது.
அந்த அந்த கொலை வழக்குகளும் விசாரிக்கப்பட வேண்டும். கடந்த காலங்களிலே இவ்வாறான பல்வேறு கொலைகளோடு சம்பந்தப்பட்ட ஆசாமிகள் இப்பொழுது ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மீது தங்களுடைய நிகழ்ச்சி நிரலுக்காக, தங்களை பின்னென்று இயக்குகின்ற பினாமிகளுக்காக வக்காலத்து வாங்குவதற்காக ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மீது சுட்டு விரலை நீட்டுகிறார்கள். அவர்கள் சுட்டு விரலை நீட்டுகின்ற போது ஏனைய நான்கு விரலும் அவ்வாறான ஆசாமிகளை நோக்கித்தான் இருக்கின்றது என்பதை பொறுப்புணர்வோடு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். எனவே கடந்த கால கொலை யார் செய்திருந்தாலும் கண்டிக்கப்பட வேண்டியது, அது நீதியான முறையிலே விசாரிக்கப்பட வேண்டும். அவ்வாறான சந்தர்ப்பங்களிலே எங்களுடைய ஒத்துழைப்புகளையும் எங்களிடம் இருக்கின்ற ஆவணங்களையும் சமர்ப்பிப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதை இந்த இடத்திலே ஒரு பொறுப்பான கட்சி என்ற அடிப்படையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இன்னொரு விடயம், இவ்வாறான குற்றச்சாட்டுக்கள், ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் எங்களை எங்களுக்கு ஒரு வகையிலே மகிழ்ச்சியையும் அளிக்கிறது. காரணம், இந்த எமக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் சரியான முறையிலே முன்கொண்டு செல்லப்பட்டு விசாரிக்கப்படுமாக இருந்தால், வெளிப்படைத்தன்மையோடு வெளி விசாரிக்கப்பட்டு உண்மைகள் வெளிப்படுத்தப்படுமாக இருந்தால் அத்தனை குற்றச்சாட்டுகளில் இருந்தும் நாங்கள் குற்றமற்றவர்கள் என்பது நிரூபிக்கப்படும். அத்தனை குற்றச்சாட்டுகளும் உண்மைக்கு புறம்பானவை என்பது மக்களுக்கு வெளிப்படுத்தப்படும். அந்த வகையிலே எங்கள் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பவர்கள், ஆதாரங்கள் இருக்கின்றது என்று சொல்லுகின்றவர்கள் உரிய திணைக்களங்களிலே உங்களுடைய ஆதாரங்களை வெளிப்படுத்தி அது தொடர்பிலே சட்ட நடவடிக்கைகளை எடுக்கலாம். அதனை நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றோம். எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவின் சார்பிலே சொல்கின்றேன், எங்களுடைய செயலாளர் நாயகம் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றார். அவ்வாறு நீங்கள் இவ் எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்காது ஊடகங்கள் மூலமாக சமூக ஊடகங்களுக்கு கதை சொல்லிக் கொண்டிருப்பீர்களாக இருந்தால் உங்களுக்கு எதிராக, அப்படிப்பட்டவர்களுக்கு எதிராக ஈழமக்கள் ஜனநாயக கட்சி நடவடிக்கை எடுக்கும். அது தொடர்பிலே நாங்கள் ஆழமாக பரிசீலித்து வருகின்றோம். நன்றி, வணக்கம்.
எத்தனை நடவடிக்கைகள் அப்படி எடுக்கப்படும்?
எங்களிடம் இருக்கின்ற ஆவணங்களின் அடிப்படையிலே எங்களுக்கு எதிராக யார் குற்றச்சாட்டுக்களை அபாண்டமான முறையிலே முன்வைக்கிறார்களோ அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும்.
குறிப்பாக ரெண்டு தரப்புமே இவர் நீண்ட காலமாக அப்படி ஊடக சந்திப்புகள் நடத்தி வர, நீங்களும் அடுத்த நாள் வந்து இன்னொரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வைப்பீங்க. இதோட அந்த பிரச்சனை அப்படியே முடிஞ்சிடும். அப்போ இப்படியே தான் இது தொடர்ந்து போக போகுதா?
இல்லை, இதுவரையிலே நாங்கள் அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு எதிராக ஊடக சந்திப்பு நடத்தப்படவில்லை. எதிர்காலத்தில் தற்போது செயலாளர் நாயகத்தினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கான பதில் அது தொடர்பிலே அதன் அடிப்படையிலே முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளை பொறுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பில் நாங்கள் தீர்மானிப்போம்.
ஜனாதிபதிக்கு அனுப்பிய கடிதத்தில் என்னென்ன கோரிக்கைகள் முக்கியமாக விடுக்கப்பட்டிருக்கு?
ஜனாதிபதிக்கு செயலாளர் நாயகம் அவர்கள் தொடர்ச்சியாக பல கடிதங்களை எழுதி கொண்டிருக்கின்றார். இந்த கடிதத்திலே இது ஒரு அவசர கடிதமாக அனுப்பப்பட்டது என்ற அடிப்படையிலே நேற்றைய தினம் திரு பொன்னையன் சாரி திரு சதா என்று அழைக்கப்படுகின்ற பொன்னையா அவர்களினால் முன்வைக்கப்பட்ட அந்த மண்டதீவிலே இளைஞர்கள் இது தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும், அப்போது செயலாளர் நாயகம் தானும் அந்த இடத்திற்கு சென்றதாகவும், தாங்கள் பார்த்துவிட்டு திரும்பிச் சென்ற போது அவர்கள் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும், அங்கு அந்த இராணுவத்தினருடன் கலந்துரையாடிய செயலாளர் நாயகன் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அந்த இளைஞர்களை விடுவி விட்டுவிடுங்கள் என்று சொன்னாரா, சுட்டு விடுங்கள் என்று சொன்னாரா என்று தனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருந்தார். அவர் ஊடக சாரி அவர் ஒரு மொழிபெயர்ப்பாளராக அந்த இடத்திற்கு சென்ற சூழலிலே அவ்வாறு தனக்கு தெரியாது என்று சொல்வது ஒரு நடைமுறை சாத்தியமானது அல்லது உண்மைக்கு புறம்பானது. அதைவிட எங்களை பொறுத்தவரையில் அந்த இடத்திற்கு செயலாளர் நாயகம் சென்றார் என்பதே ஒரு பொய்யான தகவல் என்றுதான் நாங்கள் நம்புகின்றோம். அதுதான் உண்மை. இவை தொடர்பிலே விசாரிக்கும் தான் அந்த கடிதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
மண்டதீவு இராணுவ முற்றுகைக்கு உட்பட்டிருந்த வேளைகளை வந்து ஈழமக்கள் ஜனநாயக கட்சி அங்கே அந்த மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை அல்லது வேறு விதமான உதவிகளை வழங்குவதற்காக செல்லவே இல்லையா?
இல்லை, ஈழமக்க ஈழமக்கள் ஜனநாயக கட்சி அங்கே இராணுவ கட்டுப்பாட்டிற்குள் தீவகம் வந்ததன் பின்னர் மனிதாபிமான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்காக செயற்பட்டிருக்கின்றது. அதற்கு போதுமான ஆதாரங்களும் இருக்கின்றது. மண்டதீவு மட்டுமல்ல, அந்த தீவக பகுதியே ஒரு தந்திரோபாய பின்வாங்கல் என்று சொல்லி அங்கிருந்த மக்களை அனாதரவாக விட்டு வந்த போது தீவகத்திற்குள் நுழைந்து அங்கிருந்த சிக்கியிருந்த மக்களை பாதுகாத்தது ஈழமக்கள் ஜனநாயக கட்சி. அது மாத்திரமல்ல, நெடுந்தீவு பகுதி உண்ண உணவில்லாமல் மக்கள் தவித்துக் கொண்டிருந்த போது அங்கு சென்று அந்த மக்களை மீட்டு இராணுவத்தினர் கூட அங்கே செல்ல தயங்கிக் கொண்டிருந்த சூழலிலே எங்களுடைய செயலாளர் நாயகம் அங்கு சென்று அந்த மக்களை மீட்டிருந்தார். அதுதான் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வரலாறு. தீவகத்திற்கும் எங்களுக்கும் இருக்கின்ற அந்த பிணைப்பினுடைய நீண்ட வரலாறு.
குறிப்பாக அண்மையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெற்கை போல வடக்கிலும் வசந்தம் வீசும் என தெரிவித்திருந்தார். வடக்கில் நீண்ட காலமாக இருந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குறி வச்சு தான் அவர் சொன்னார்.
வடக்கின் வசந்தத்தை ஏற்படுத்தியவர்கள் நாங்கள். வடக்கிலே வசந்தம் ஏற்பட்டால் நாங்களும் மகிழ்ச்சி அடைவோம்.
மண்டபதீவு புதகுழி சம்பந்தமாக என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது நியாயமான விசாரணைகள் நியாயமான முறையிலே முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கட்சி. மண்டதீவில் எங்கே புதைகுழிகள் இருந்தாலும் அது சரியான முறையிலே விசாரித்து உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாடிலே தான் நாங்கள் அதற்கான ஒத்துழைப்புகளை, குறிப்பாக வேலணை பிரதேச சபையிலே கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை கூட நிறைவேற்றி அது தொடர்பான நடவடிக்கைகள் முன்னெடுப்பதற்கான பூரண ஒத்துழைப்பை வேலணை பிரதேச சபையினுடைய எங்களுடைய உறுப்பினர்களும் வழங்கி வருகின்றார்கள்.
இந்த தீவு பகுதி ஈ.பி.டி.பி தான் ஆளுகையில் ஆரம்ப காலங்களில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த நாட்களில் தான் மண்டதீவில் இடம்பெற்ற கொலைகள் சம்பந்தமாக ஏதாவது நீங்கள் அறிஞ்சிருக்கின்றீர்களா? ஏதாவது தகவல்கள் ஏதாவது இருந்தா?
ஈ பி டி பி மனிதாபிமான நடவடிக்கைகளுக்காக சென்றபோது அங்கே அந்த படுகொலைகள் நடைபெற்றதான தகவல்கள் அங்கிருந்த மக்களால் எங்களுடைய தோழர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அது தொடர்பிலே எங்களுடைய செயலாளர் நாயகம் கூட கவனம் செலுத்தி அது தொடர்பிலே பல்வேறு முயற்சிகளை பல்வேறு தரப்புகளோடு தொடர்பு கொண்ட போதிலும் அவர்கள் எந்த விதமான சாதகமான முடிவுகளும் கிடைக்கவில்லை. அதற்கு முன்னரே அது நடைபெற்று விட்டது என்பதுதான் மக்கள் அங்கு வழங்கி இருந்த மக்களுடைய தகவலாக இருக்கின்றது. அதைவிட தீவகத்திலே ஈ பி டி பி என்பது வெளிப்படையாக ஒரு தனித்துவமான தரப்பாக அங்கே செயற்பட்டிருந்த போதிலும் அங்கே பல்வேறு தரப்புகளும் இருந்ததாக கூட சில தகவல்கள் இருக்கின்றன.
இல்லை, உங்களுக்கு தகவல்கள் கிடைச்சி மக்கள் என்ன சொன்னாங்க? அந்த வேலைகளில் யார் கொலை செய்தார்கள், யார் கொலை செய்தார்கள்?
இல்லை, த தங்களிடம் பிள்ளைகளை இராணுவத்தினர் அழைத்து சென்றதாகவும் அவர்களை மீட்டு தருமாறும் தான் அந்த மக்கள் கோரிக்கை முன்வைத்திருந்தார்கள்.
அது யார் நடவ அப்போ நடவடிக்கை செய்தீங்களா? மக்களை யாரும் மீட்டு?
ஓ அதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த போதிலும் எங்களுடைய சக்திக்குட்பட்ட வகையிலே, எங்களுடைய செயலாளர் நாயகத்தினுடைய சக்திக்குட்பட்ட வகையிலே முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அவ்வாறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு சிலர் விடுதலை செய்யப்பட்டும் இருக்கிறார்கள்.
குறிப்பாக வந்து இப்போ தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகிறதாக காட்டிக்கொள்கிற கட்சிகள் வந்து ஒரு கையெழுத்து போராட்டத்தை வந்து கடந்த கடந்த சில நாட்களாக முன்னெடுத்து வருகிறார்கள். அதற்காக வந்து அந்த கூட்டில் வந்து ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை அழைப்பதற்கான பேச்சுக்கள் இடம்பெற்றதா, இல்லை அது தொடர்பான கலந்துரையாடல்கள் ஏதாவது இடம்பெற்றதா?
ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலே நடைமுறை சாத்தியமான அரசியல் அணுகுமுறையை எங்களுடைய பிரதான ஆயுதமாக நாங்கள் பிரதான வழிமுறையாக பின்பற்றுகின்றவர்கள். அந்த அடிப்படையிலே இந்த செம்மணி புதைகுழிகளாக இருக்கலாம் அல்லது இலங்கையிலே இருக்கக்கூடிய எந்த புதைகுழிகளும் சரியான முறையிலே அகலப்பட்டு அது விசாரணைக்குட்படுத்தப்பட வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். அது தொடர்பிலே ஜனாதிபதியோருக்கும் எங்களுடைய செயலாளர் நாயகத்தினால் கடந்த காலங்களிலே கடிதம் எழுதப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இது தொடர்பிலே நாங்கள் பெரிதாக அக்கறைப்படவில்லை.
ஆனால் தங்களுடைய கட்சியினுடைய தலைவராக, முன்னணி தலைவராக இருந்த அசோக் தோழன் அழைக்கப்படும் சந்திரகுமார் அவர்கள் தற்பொழுது வந்து இந்த செம்மணி படுகொலைகள் தொடர்பான நீதி கோர போராட்டங்கள் வந்து மும்முரமாக வந்து ஈடுபட்டு வருகிறார். இப்போ அந்த வகையில் வந்து ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆக வந்து எதற்காக உங்களோட வந்து அந்த பேச்சுக்களை ஈடுபடவில்லைன்னு நினைக்கிறீங்க?
நினைக்கிறேன் அவருக்கு தெரியும் எங்களுடைய செயலாளர் நாயகம் பரபரப்புக்காகவும் ஊடகச் செய்திகளுக்காகவும் எந்த விடயத்தையும் கையாள மாட்டார், எந்த செயலிலும் ஈடுபட மாட்டார் என்பது அவருக்கு நன்றாக தெரியும் என்ற அடிப்படையில் அவர் இதிலே எங்களோடு தொடர்பு கொள்ளாமல் இருந்திருக்கக்கூடும்.
நிமலராயன் கொலைக்கும் இப்படிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறீங்களா?
நிச்சயமாக
நிமலராயன் கொலையோட நெப்போலியன் தொடர்புபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.
குற்றச்சாட்டுகளாகத்தான் இருக்கின்றன. இவ்வாறு பல குற்றச்சாட்டுகள், நாங்களும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாம்.
குறித்த சம்பவம் தொடர்பாக அப்போது இருந்த அமைச்சரோ அவர் ஈபிடிபியோ யாருமே விசாரணைக்கு உட்படுத்த இல்லைன்னு சொல்லி அண்மையில் வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கு.
இல்லை, குற்றச்சாட்டுகள் தேவை ஏற்பட்டால் தானே அவர்கள் விசாரணையாளர்கள் யாரை விசாரிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கிடைக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் தான் தீர்மானிப்பார்கள். ஒரு விடயத்திலும் யாரை யாரை விம விசாரிக்க வேண்டும் என்று. அப்போ அதன் அர்த்தம் அவர்களுக்கு கிடைத்த தகவல்கள் ஈபிடிபியை சம்பந்தப்பட்டு இல்லை என்று அந்த பத்திரிகையிலே தெளிவாக இருக்கிறது, என்ன காரணத்துக்காக அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டது என்று. நீங்கள் அந்த பத்திரிகை ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வழியாக சுடரொளி பத்திரிகையிலே ஒரு முழுப்பக்க ஆர்டிக்கலாக இருக்கு.
நெப்போலியன் தற்பொழுது இபிபியினுடைய கட்சி உறுப்பினர் தொடர்புகள்
இல்லை இல்லை, அவருக்கும் எங்களுக்கும் இப்போ தொடர்பு, அவர் நாட்டை விட்டு வெளியேறியதற்கு பின்னர் எந்த விதமான தொடர்பும் இல்லை.
முதல் தொடர்புடைய
குறிப்பாக நேற்றைய தினம் இன்னும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. நல்லூர் பிரதேச சபைக்கு சொந்தமான டிப்பர் வாகனம் ஒன்று வந்து மதிவல்லவராஜா அவர்கள் அப்போதைய தவிசாளர் வைத்திருந்தார். பின்னர் அதை வித்தார்கள், என்ன செய்தார்கள் தெரியவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் வந்து முன்வச்சிருந்தார்.
இல்லை, அப்படியான குற்றச்சாட்டுகள் இருந்தால் உரிய முறையிலே முறைப்பாடுகளை செய்தால் விசாரணை மேற்கொள்ளப்படும்.
தின் தினமுரசு பத்திரிகையின் ஆசிரியர் அற்புதன், மற்றது ரூபானி கூட்டுத்தாபனத்தின் ஊழியர் கே ஊடகவியலாளராக இருந்த கே எஸ் ராஜா ஆகியோரை வந்து இபிபியினர் தான் கொலை செய்துவிட்டு விடுதலை புலிகள் மீது குற்றம் சாட்டி விட்டதாக நேற்று சொல்லியிருந்தார். அது சம்பந்தமாக.
அப்புறம் அதற்கான ஆதாரங்கள் இருந்தால் சமர்ப்பித்து அந்த விசாரணைகளை முன்னெடுக்கலாம். நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக அற்புதனை பொறுத்தவரையிலே அற்புதனுக்கும் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவிற்கும் இடையிலே இருந்த தனிப்பட்ட உறவு எந்தளவிற்கு இறுக்கமானது என்பதை அறிந்தவர்கள், அல்லது இவர் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்பதை உண அறிந்த செய்தி அறிந்ததும் தோழர் டக்ளஸ் தேவானந்தா வெளிப்படுத்திய பிரதிபலிப்புகள் போன்றவற்றை அறிந்தவர்கள், கண்டவர்கள் அவருக்கும் இவருக்கும் தொடர்பு இருப்பதாக நம்ப மாட்டார்கள். அவருடைய கொலையிலே இவருக்கு தொடர்பு இருப்பதாக நம்ப மாட்டார்கள்.